அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் இன்று காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. இதில் பங்கேற்க பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் வர தொடங்கியிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுபாஷ் பிரபு வழங்க கேட்கலாம். சுபாஷ், இன்றைய கூட்டத்தில் என்னென்ன முக்கிய விஷயங்கள் குறித்தெல்லாம் பேசப்பட இருக்கு, விவரங்களை நீங்க பகிர்ந்துக்கலாம்.
அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டமானது கட்சியினுடைய அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் தலைமையில நடக்கிறது. அதற்காக அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், அதே போல சிறப்பு அழைப்பாளர்கள் என 4900 பேருக்கு தனித்தனியே அழைப்புதல் கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்புதல் கடிதங்களோடு தான் வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இல்லாதவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னராக நடக்கக்கூடிய முதல் பொதுக்குழு கூட்டம் என்பதால் பல முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானங்கள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தவிர 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 15 மாசம் தான் இருக்கு. அது குறித்தும் ஒரு முக்கிய முடிவை அதிமுக செயற்குழு பொதுக்குழு எடுக்கும் என்றும், அதே போல தமிழக நலன் சார்ந்து மாநில அரசு மத்திய அரசை விமர்சனம் செய்தும் மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேறப்பட இருக்கின்றன. அதற்காகத்தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ன பேச போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது கட்சியினர் மத்தியிலே. அவரை வரவேற்பதற்காக, கட்சி தொண்டர்களை வரவேற்பதற்காக உற்சாகமாக வரக்கூடிய வழிகள் எல்லாம் மதுரவாயிலிருந்து ஆரம்பிச்சு வழி நெடுகிலுமே பொதுச் செயலாளர் வரக்கூடிய, அதிமுக பொதுச் செயலாளர் வரக்கூடிய வழி நெடுகிலுமே பேனர்கள் வைப்பது, கட்டவுட் வைப்பது, கட்சி கொடிகளை ஏற்றுவது என அவ்வளவும் பிரம்மாண்டமாக செய்திருக்கிறார்கள். நுழைவாயிலையும் அதே போல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஸ்ரீவாரி திருமண மண்டபத்திற்கு நுழைவாயிலையும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த தீர்மானங்கள் எதை சுட்டிக்காட்ட போகிறது. ஏன்னா இப்போ விஜயெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு டஃப் கொடுக்க வகையில இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதிமுக கல ஆய்வை நம்ம பார்த்தோம். அந்த கல ஆய்வுல ஒரு சில இடங்கள்ல பிரச்சனையும் ஏற்பட்டது. இருந்த போதிலும் அதுல வந்து ஒரு துரிதமான நடவடிக்கை தேவை, இல்ல அதுல வந்து கட்சிக்கு இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற பணிகள் எல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. ஆகையால் அது குறித்தெல்லாம் ஒரு முக்கிய தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படும். உட்கட்சி தேர்தல், அதாவது இப்போ இந்த பொதுக்குழுக்கு முன்னாடியே உட்கட்சி தேர்தல் நடக்கணும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த கல ஆய்வு பணிகள் மேற்கொண்டதால அது நடக்காம இருக்கு. விரைவில் அதற்கான தேர்தலும் நடக்கணும். மிக முக்கியமான ஒரு விஷயம், வர 19ஆம் தேதி மற்றும் அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்த வாரம் 23ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள்ல அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக தேர்தல் ஆணையத்தில் ஒரு முறையீடு வந்து பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சூரியமூர்த்தி போட்ட வழக்குல. அதனால அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதில் கொடுக்கணும், ஓபிஎஸும் பதில் கொடுக்கணுன்றதுனால அது சார்ந்த தீர்மானங்களோ அது சார்ந்த அறிவிப்புகளோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய தினத்தில் மிக முக்கியமான ஒரு செயற்குழு பொதுக்குழுவாக அதிமுக பொதுக்குழு செயற்குழு இருக்க போகிறது.
கண்டிப்பா சுபாஷ், என்னென்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட போகிறது என்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சுபாஷ்.